ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணந்த கிளேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பார்ந்த உள்ளங்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செல்வனின் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சனி பெயர்ச்சி உங்களுக்கு பாதகமா சாதகமா? முதல்ல நாம பார்க்க வேண்டியது, சனி பகவான் நம்ம மேல உக்கிரமா இருக்காரா? அதற்கான அறிகுறிகள் என்ன? கண்டிப்பா வேலை போயிருக்கும், இருக்கிற வீடு இல்லாம போயிருக்கும். அப்படின்னா சொந்த வீட்டில இருந்து வாடகை வீட்டுக்கு நிச்சயமா வந்திருப்பீங்க. இதெல்லாமே உங்களுக்கு கடந்த காலத்துல இருந்து இருந்தால் கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு பாடம் புகட்டி இருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப அவருடைய வக்ர பெயர்ச்சியால என்ன நடக்கும்? சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியால் அவருடைய குணாதிசயங்கள் மாறுபடும். அப்ப நமக்கு என்ன நடக்கும்? நமக்கு எல்லாமே நாம எதிர்பார்த்தபடி சாதகமாக தான் நடக்கும். அப்பாடா, எந்த விதமான பாதகமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் முழு மூச்சே விட முடியுது இல்லையா? எந்த விதமான பிரச்சனையுமே சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படாது. காரணம், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு இருக்கும்போது அவர் உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்தி முடிச்சிட்டாரு. நிறைய பேருக்கு வாழ்க்கையே போயிருக்கும், அதாவது வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு அப்படின்ற நிலைமெல்லாம் வந்திருக்கும். வாழ்க்கையை வாழ்றதுக்கு வாழ்வாதாரம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த வாழ்வாதாரத்தையே தொலைச்சிட்டு நின்று இருப்பீங்க. அப்பேற்பட்ட கஷ்ட காலங்கள் முடிந்தது. சனி பகவானே உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லணும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமா இருக்கு. அப்ப என்னெல்லாம் நடக்கும்? நீங்க எந்த கஷ்டத்தை எல்லாம் பட்டீங்களோ அந்த கஷ்டத்தில் இருந்து நீங்க நிவர்த்தி ஆகக்கூடிய அனைத்து காரியங்களுமே சேஷ்டமா நடக்கும். அப்படி நடக்கும்போது நடக்கிற நாலு விஷயத்தையும் நல்ல விஷயமா மாத்திக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து ரூபாயா இருந்தாலும் சரி, இருபது ரூபாயா இருந்தாலும் சரி, அந்த பணத்துக்கு உணவை வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு அன்னதானம் பண்ணுங்க. அந்த தானம் உங்களை மிகச்சிறந்த அளவில் காப்பாற்றும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நமக்கு சில நல்லதுகள் நடந்து வரும்போது அதை ஏதாவது ஒரு ரூபத்தில் தடுத்து நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு கெட்ட சக்திகள் தலையெடுக்க ஆரம்பிக்கும். அப்படி நம்ம நடக்க விடவே கூடாது. நீங்கள் சனிக்கிழமை தோறும் அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதம், அதாவது சனி பகவான் நிவர்த்தி ஆகுவார் இல்லையா, நவம்பர் மாதத்துல இரண்டாவது வாரம் போலதான் சனி பகவான் நிவர்த்தி ஆகுறாரு.
அது வரைக்கும் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் நீங்க ஏதாவது ஒரு ஏழைக்கு அன்னதானம் செய்யுங்க. மிகச்சிறந்த அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தே தீரும். உங்களை விட்டு பறிப்போன வேலை கண்டிப்பா திரும்ப கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த பணம் கண்டிப்பா உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த அரசாங்க வேலையும் நிச்சயமா கிடைக்கும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத அன்பர்கள் அரசாங்க வேலைக்கான தேர்வை இந்த ஆண்டு எழுதியிருப்பீங்க. நிச்சயமாக அந்த தேர்வில் தேர்ச்சி அடைவீர்கள். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக மாறிடுச்சு. இனிமே அவரால் உங்களுக்கு எந்த விதமான இன்னல்களுமே கிடையாது. அன்பர்களே, தோழிகளே, கவலையே படாதீங்க. நீங்க உங்களுடைய குடும்பத்துல பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே தீர்ந்துவிடும். கணவன் இத்தனை நாள் புரிஞ்சிக்காம இருந்திருக்கலாம். நீங்க இந்த அன்னதானத்தை வழங்கினதுக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய கணவர்கிட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் காண முடியும். அப்படியே உங்க மேல பாசமா வந்து எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு தேடி தேடி பண்ணுவாரு. உங்களுக்காக குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களிடம் சாதகமா பேசுவாரு. அதாவது இத்தனை நாள் கண்டும் காணாம இருந்திருப்பாங்க இல்லையா? எனக்கு தெரியும், எத்தனையோ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய இல்லத்து அரசிகளின் நிலைமை இதுதான். இத்தனை நாள் கணவன்மார்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, எது நடந்தாலும் பரவாயில்ல, நான் அதை கண்டுக்க மாட்டேன், நீங்க எவ்வளோ திட்டு வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, மாமனார் மாமியார் இடத்தில் அதையெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். நான் எந்திரிப்பேன், நான் என்னுடைய அலுவலகத்துக்கு போவேன், என் வேலையை பார்ப்பேன், வருவேன். ஆனால் இனிமே உங்களுக்காக அந்த மனுஷன் வந்து முன்னாடி நின்று பேசுவாருங்க, அவ்வளோதான். அதுதான் சனி பகவானுடைய குணாதிசயங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அப்படி நடக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய மரியாதை உங்களுடைய குடும்பத்தில் உயரும். இத்தனை நாள் உங்களை அதாவது இந்த கிள்ளுக்கீரையாக பயன்படுத்திக்கிட்டு வந்த அத்தனை பேருமே இனிமே உங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து தான் நடந்துப்பாங்க. ஏன்னா உங்களை ஏதாவது சொல்லிட்டா கண்டிப்பாக உங்களுடைய கணவர் உங்களுக்கு முன்னாடி அவங்க கிட்ட போய் நியாயத்தை கேட்கக்கூடிய நிலைமைகள் வந்துடும் அப்படின்னு அவங்க இனிமே உங்ககிட்ட ஒரு பத்து அடி தூரமாக தான் இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் குடும்பத்தில் யாராலெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களால இனிமே உங்களுக்கு வரக்கூடிய நான்கரை மாத காலம் கஷ்டமே கிடையாது. அதற்கு அப்புறம் சனி பகவான் நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் இந்த அன்னதானத்தை பண்ணிக்கிட்டே வாங்க. சனி பகவான் எப்பொழுதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பார். இது மாற்ற முடியாத உண்மை. ஆனால் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத அன்பர்களால் இதை பண்ணவே முடியாது.
ஒரு வாரம் பண்ணுவீங்க, ரெண்டாவது நாள் அன்னதானம் பண்ண முடியாது, அதற்கான வாய்ப்பும் அமையாது. அதுதாங்க ஐயா கர்ம வினை, அதுதாங்கம்மா கர்ம வினை. உங்களுடைய கர்ம வினை உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கர்ம வினையே உங்களுக்கு பாதகமாக வந்து உங்கள் முன்னாடி நிற்கும். எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து எதிர்நீச்சல் போட்டு வந்தவர்கள் தான் என்னுடைய அன்பார்ந்த kannirasi அன்பர்கள். உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சனிக்கிழமை தோறும் ஒதுக்கி கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு ஒரு வேளை, ஒரே ஒரு வேளை மட்டும் அன்னதானம் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்வில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்களாவே தான் நடக்கும். நீங்க எந்த விதத்திலையுமே கஷ்டப்பட மாட்டீங்க. பண கஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக வராது. இதை நான் அடித்து கூறுவேன். எந்த வாரத்தில் அன்னதானம் பண்ண முடியலையோ, ஏதாவது ஒரு வாரத்தில் அன்னதானம் செய்ய தவறிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து நீங்க உணவை அருந்துவதற்கு முன்பாக காகத்திற்கு ஒரே ஒரு கைப்பிடி உணவை வைத்துவிட்டு சாப்பிடுங்கள். அன்னதானத்திற்கு இணையாகும் நீங்கள் செய்வது. ஆனா இதை தொடர்ந்து பண்ணக்கூடாது. அப்பேற்பட்ட இறைவனுக்கே பொறுக்காது. நம்மளால என்னைக்கு உண்மையாவே அன்னதானம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் ஏற்படுதோ அன்னைக்கு மட்டும்தான் இதை பண்ணணும். மற்றபடி அன்னதானம் செய்வதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க அன்பர்களே. கண்டிப்பா உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் நடந்தே தீரும். மிகச்சிறந்த அளவில், அதாவது ஊரே பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும். இத்தனை நாளாக நீங்கள் கண்ட கனவு கண்டிப்பாக பலிக்கும். உங்களுடைய லட்சியம் நிறைவேறியே தீரும். உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் குரோதி வருடமும் உங்களுக்கு மங்கள யோகமாக தான் இருக்கு. குரு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எதற்காக இத்தனை கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னா கர்ம வினை தான் காரணம். ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கும். அதை சனி பகவான் சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடத்தில் இருப்பதால் நீங்க பல கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்கள். இனிமே உங்களுக்கு எந்த கஷ்டமுமே இருக்காது. தைரியமா இருங்க. சனி பகவானே உங்களுக்கு சாதகமா நிச்சயமாக மாறுவார் நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானத்தால். மன தைரியத்தோட உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடுங்க அன்பர்களே. ஜெயிக்க பிறந்தவர்கள் நீங்க. எந்த இடத்துலையுமே மனசோர்வுக்கு ஆளாகிட வேண்டாம். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். kanni ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.